இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறை நாம் வாசிக்கின்ற போது, பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பக்தி உள்ளவர்கள் எப்பொழுதும் ஆண்டவரையே நோக்கி பார்க்கிறவர்கள். மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவர்களை அணுகாது. ஜலப்பிரவாகம் என்ற வார்த்தை சோதனை காலத்திலே அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது சோதனையை சகிக்க ஜெயிக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் நான்கு மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் யாக்கோபை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நீ என்னுடையவன், நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய் என்ற ஒரு வார்த்தையை ஆண்டவர் யாக்கோபோடு கூட பேசுகின்றதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். தண்ணீர்கள் ஆறுகள் என்ற வார்த்தை ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளுக்குள்ளே கடந்து செல்கிற ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. ஆறுகள் உன்மேல் புரண்டாலும் ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு முன்பதாக பக்தி உள்ளவர்களாக காணப்படுகின்ற பொழுது நமக்கு நேரிடுகிற எல்லா காரியத்திலும் நாம் கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்களாக காணப்படுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோம். அவர் உங்களை தமக்காக தெரிந்து கொண்டார் என்ற அனுபவத்திலே எல்லா சோதனைகளையும் மேற்கொள்ளக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களை அக்னி சூழலிலே போட்டார்கள். அவர்கள் வேகவில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய தலைமயிர் கூட கருகவில்லை. ஏனென்றால் நாலாம் ஆளாக தேவபுத்திரனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட உலாவி வந்தார் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களை ரட்சித்திருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கடந்து வருகிற பாதைகளிலே, கடந்து வருகிற வாழ்க்கையின் படகிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். அநேக சோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய சத்துவத்தை கொடுப்பார். நீங்கள் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழுகிறவர்களாக காணப்படுவீர்கள். எனவேதான் சங்கீதம் பனிரெண்டு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், ரட்சியும் கர்த்தாவே, ரட்சியும் கர்த்தாவே என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் ரட்சிக்கிறவர், ஆண்டவர் ரட்சிக்கிறவர். ஆனால் நாம் உலக வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது பக்தி உள்ளவன் அற்று போகிறான். ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்திலே நாம் வாசிக்கிறோம், தேவ பக்தியின் வேஷம் தரித்து வாழுகிற அநேகரை பார்க்கிறோம். யாராய் இருந்தாலும் போலி கிறிஸ்தவர்கள் என்று மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் அநேகர் பக்தியின் வேஷம் தரித்து வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் மெய்யாகவே நான் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட, கர்த்தருக்கென்று அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே பக்தியோடு கூட நாம் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அதிசயங்களை செய்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவான். மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது. ஆமீன், ஆமீன்.